வணக்கம் அமரவர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஜெர்மனிலேருந்து உங்கள் தரன். இதில் வந்து கேபி கேபி என்ற குமரன் பத்மநாதன் வந்து இயக்கத்தின் இதுக்கு பொறுப்பாக இருந்தவர் அண்டு, வெளி இதுக்கு வந்து பொறுப்பாக இருந்தவர் அண்டு, இறுதி வரையும் இருந்தவர் அண்டு பல பேர் அடித்து கொண்டு இருந்துச்சுன்னா நாங்கள் நாங்கள் சொன்னோம், மூணு வருஷத்துக்கு முதலே வந்து நாங்கள் சொன்னோம், கேபி என்றவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து இயக்கத்தில் இல்லை என்ற விடயத்தை வந்து மூன்று வருஷத்துக்கு முதலே பதிவு செய்திருக்கிறோம் எங்களுடைய காணொலியில். இப்போ இந்த இப்போ ஒரு வருஷத்துக்கு முதல்ல வந்து நாங்கள் இதை போது நடுவரும் நாங்கள் கேபி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இல்லைன்னு சொல்லும்போது வந்து எல்லாம் இந்த டிசிசி இந்த கள்ள கூட்டங்கள் இந்த முன்னா போராளிகள் ரெண்டு ஓடி விட்டு ஓடி வந்த விடுதலை புலிகளே இப்போ இல்லாத விடுதலை புலிகளிலிருந்து ஓடி வந்தார்கள் வந்து விடுதலை புலிகளே இல்லை. அந்த கள்ள கூட்டம் எல்லாம் வந்து ஓடி வந்து நீங்கள் எப்படி கேபி கேபி ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்லைன்னு சொல்லாமண்டு எங்களோட வந்து முரணுக்கு வந்துக்கணும். எப்போ வந்து நாங்கள் தேசர் உயிரோடு இல்லைன்னு சொல்லு நாலு வருஷம் சொல்லும் போதும் இப்படி தான் வந்தார்கள். இப்போ வந்து கேபி இல்லைன்னு சொல்லும் போதும் அதே இதை தான் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கேபியை வந்து இப்போ கேளுங்கள், கேபியை என்ன சொல்றாரு நேற்றும் போட்டிருந்தாலும் இன்றைக்கு கொண்டாட போடுறேன்.
இருந்திருக்கின்றேன். ரெண்டு கடைசி பகுதியில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி முதலாம் தேதி வரைக்கும் நான் சிறிது ஓய்வு எடுத்த நிலையில் வாழ்ந்திருக்கின்றேன்.
இல்ல, அப்போது ஓய்வு எடுத்த நிலையில் வாழ்ந்ததாக சொல்கிறீர்கள்.
ஓய்வு எடுத்து ஏன்னா ஓய்வு எடுக்கப்பட்ட
அந்த காலகட்டத்தில் நீங்கள் இலங்கையில் இருந்தீர்களா அல்லது வெளிநாடுகளில் இருந்தீர்களா?
நான்
இயக்க பணிகளில் ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற ஒரு நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு இயக்கத்தில் முக்கியமான பதவி வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதை பற்றி சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு கடைசியில் இருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையில் இங்கு ஒரு சமாதான சூழல் நிலவிய காலம். அந்த காலத்தில் நான் இங்கு வர முடியாமல் போனதால் சர்வதேச ரீதியில் எனக்கு பிரயாணங்கள் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டதால் நான் தாய்லாந்தில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரையும் ஒரு தனிய வாழ்க்கை வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழில் நான் தாய்லாந்தில் இருந்து அங்கு ஏற்பட்ட சில தேடுதல் நடவடிக்கையின் போது ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்து நான் தாய்லாந்தை விட்டு வெளியேறி மலேசியாவில் வாழ்ந்து வருகின்றேன். ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து ஒன்பது ஒன்பது நான் கைது செய்யும் படும் வரைக்கும் மலேசியாவில் வாழ்ந்து வந்திருக்கின்றேன்.
இந்த
சரிங்களா? கேபி நாங்கள் சொல்லிக்கு வந்து எல்லாரும் எங்களோட சண்டைக்கு வந்துச்சுன்னா இப்போ வந்து நாங்கள் ஆதாரத்தோட ஆதாரத்தோட வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். கேபி என்றவர் வந்து ரெண்டாயிரத்தி இதுல இருந்து இல்லையண்டு. ஆனால் வந்து அதுக்கு வந்து இவர்கள் வந்து பதிலடியா வந்து என்ன செய்யற வேண்டாம், மிரட்டல். எத்தனை நம்பர்ல வந்து இவர்கள் போன் அடிக்கணுமெண்டு, ஒரு ஆள் வந்து எத்தனை நம்பர்ல வந்து போன் அடிக்கிறாருன்னு பாருங்க. இது பதிமூணாம் தேதி டிசம்பர் பன்னெண்டாம் தேதி டிசம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணவ அது வந்து அதுலேயே வந்து என்ன கதைக்கணும்ன்றதை முறைக்கா கேட்போம். இவர்கள் என்ன கதைச்சு கொண்டு இருக்கணும்ன்றதை வந்து கேட்போம்.
தம்பியா நாங்கள் அனுப்புறேன், நீ நான் அனுப்புறேன், நீ கோல் எடுத்துக்காத, நான் உங்களுக்கு பேச மாட்டோம். நல்ல விஷயங்களை செய்ய நீ தொடர்ந்து. யாரும் இந்த போ மாங்குளத்தில் ஒன்று எப்படி இருந்துச்சு கரும்புலி தாக்குதல்னு சொல்ல மில்லரண்ணா பற்றி எழுது, இல்லை நளாயினி அக்கா பற்றி எழுது. சிலம்பண்ணா தெரியுமா எங்கள்கிட்ட எழுதுகிறாய். திருப்பி நான் உன்னோட ஒரு எழு எழுதுனா பதில் எழுது பதில் சொல்லிடுமா? சிலம்பண்ணா அந்த உடல் உடல் உறுப்புல ஒரு ஸ்பெஷல் அடையாளம் இருக்கு சொல்லணும்னு சொன்னா உன்னால திருப்பி சொல்லிடுமா? அதில் உன்னோட சொல்லித்தர போராளி நாட்டை சொல்லிடுமா சிலம்பண்ணா அந்த அடையாளங்களை? சிலம்பண்ணா வெள்ளையா கருப்பா தாடி வச்சிருப்பீரா? எந்த உடுப்பு கூட போட்டு
இதில் பாருங்கள், ஒரு பெண் போராளின்ற இதையே வந்து மாற்றி எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு பெண் போராளின்ற மாவீரான ஒரு பெண் போராளின்ற படத்தை எடுத்து அதில் வந்து பட்டன் குத்துற பழக்கம் வந்து பெண் போராளின்ற இதை மாவீரான பெண் போராளின்ற ஒரு படத்தை எடுத்து அதில் வந்து தன்னை தண்டை கண்ணையும் தன்னை வாயம் வச்சுட்டு மூக்கு வந்து அது பெண் போராளி அதை மறைக்கிறதுக்காண்டி இங்கே கலர் தண்டை இந்த சொத்தி மூக்கை வந்து மறைக்கிறதுக்காண்டி இதுல எல்லாம் கலரை கீறி விட்டுட்டு நிராஜ் டேவிட் அண்ட ஒரு ஊர ஊர உறவியலான்னு சொல்லுற நிராஜ் டேவிட் வந்து இதை வந்து வெளியிட்டு இருக்கிறார். அதே வந்து இதில் வேற வந்து கோலை கேளுங்க
பேர் தெரியுமா இதுல உங்களுக்கு? யார்கிட்ட வந்து நீங்க கதைக்கிறீங்களா இதுகளை பற்றி? உனக்கு கண்டன் தேவை, உண்ட டிக் உண்ட உண்ட மீடியா இருந்தோன்னு வந்து எங்கட போராட்ட வரலாறு இருக்கு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரலாறு இருக்கு.
எப்படியெல்லாம் அடிக்கிறாங்க.
வரலாறு எடுத்து போடு, உனக்கும் பெரிய புண்ணியம் விடாம நாங்கள் வந்து உனக்கு பெரிய நன்றி சொல்லுவோம். வரலாறு போட்டியண்டா நீ நீ இப்போதைய.
நாங்கள் சொல்ல நாங்கள் எங்கட காணொலியால தான் வந்து தேச உயிரோடு இல்லை என்றது விடயத்தை வந்து நாங்கள் நாலு வருஷம் முதல் வந்து இதண்டு பெரு பிரபலமாக்கினாங்கள். இந்த அது கடமை என்னபடியா அது வந்து எங்களை இதை வந்து கொச்சப்படுத்துறபடியா நாங்கள் சொன்னபடியா இது எங்களோட வருமானத்துக்கும் இதுக்கும் நாங்கள் இதன்றையில் நாங்கள் வந்து இப்போ வந்து வேலையால் வந்து வேத்து கொட்டி இருக்கு தலை அந்த அப்படி வந்து வந்த உடனே வந்து நாங்கள் காணொலி போடணும் பண்ணதுக்காண்டி ஒரு காணொலி போடுறோம், பதிவு செய்யணும் பண்ணதுக்காண்டி. ஏன்னா இப்போ எங்களுக்கு நேரம் இருக்குமோ இல்லையோ தெரியாது என்றபடியாக இந்த நேரங்களில் எங்களுக்கு கிடைக்கிற நேரங்களை வந்து நாங்கள் காணொலி போடுறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு இவர்களை வந்து அம்பலப்படுத்தும் போது எங்களுக்கு கிடைக்கிற பரிசு வந்து வன்முறை. நாங்கள் வந்து இவர்கள் பற்றிய உண்மையை வந்து நாங்கள் வெளியிடும் போது நாங்கள் வந்து சேகரிக்கிறோம். எங்களோட இது வந்து ஒரு ஹாபி. எங்களுக்கு இருக்கிற நே நேரங்களில் வந்து நாங்கள் தேடுதல் எங்களுக்கு இருக்கிற தேடுதலை வந்து தேடி ஒரு உண்மையான ஊடகவியல் செய்ய வேண்டிய வேலையில வந்து நாங்கள் நர்ஸ் வேலை செய்து கொண்டிருக்கிற நாங்கள் வந்து தேடி இதண்டு எடுத்து இப்போ வந்து மக்களுக்கு முன்னால் வந்து இதன்றோம். இது எங்கட வேலையா? இது இது வந்து செய்ய வேண்டியது இந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் செய்திருக்க வேண்டிய வேலையை வந்து இளைஞராக இங்கே வளர்ந்த இங்கே வளர்ந்த இளைஞராக தமிழே ஒழுங்கா தெரியாது. இந்த இப்போ வந்து நாங்கள் யூடியூப் போடுற வழியாக தான் எங்களோட தமிழே வந்து முதல் அஞ்சு வருஷம் முதல் எங்களோட தமிழை போய் கேளுங்க, எங்களை எப்படி தமிழ் கதைக்க. இப்போ வந்து எங்களோட தமிழ் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல வளர்ந்துருக்குது. ஆனால் அஞ்சு வருஷம் முதல்ல வந்து எங்களோட தமிழ் வந்து நாங்கள் டொச் மொழி கதைச்சு கதைச்சு வந்து எங்களோட தமிழ் வந்து வேறு மாதிரி இருக்குது. இப்போ வந்து எங்களோட தமிழ் வந்து ஓரளவுக்கு ஓகே. இப்போ வந்து தமிழ் இதே தமிழ் வந்து இப்போ எங்களுக்கு வழி வழியாக வருது என்று சொல்லலாம். இதில் வந்து அவர்கிட்ட கதைக்கிறதுல கேளுங்க ஒன்று தொடர்ந்து.
இந்த இளம் தலைமுறை அறியட்டும் உங்களை வரலாறுகளை. நீ அதுக்குள்ள வந்து முட்டையில மைசூர் கொடுங்குற மாதிரி இருக்க எங்கட போராட்ட வரலாறுகள் புள்ளையாண்டு காய்ச்சி கொண்டிருக்கிறாய்.
அப்படி என்ன அப்படி என்ன சொல்லணும்?
சீ- சீமானை பற்றி தேவையில்லை. சீமானை அல்லாடி எங்கட கஜேந்திரமாலனா காய்ச்சா கஜேந்திரனா பற்றி கேட்கிறீர்கள்.
இவர் வந்து சீமானை பற்றி இவர் வந்து எங்க முதல் காணொலியில சொல்லியிருந்தார், இவருக்கு வந்து சீமானன்றது பெருசா தெரியாதுண்டு. ஆனா வந்து அந்த புதிய தலைமுறை பத்து மாதத்துக்கு வந்து புதிய தலைமுறை தலைமுறை காணொலியில வந்து அந்த கதைச்ச அந்த கழிவு யாருன்னு நாங்கள் தேடிக்கொண்டு இருந்தோம். நாங்கள் இந்த இப்படிப்பட்டு இப்படி போராளின்னு சொல்லிக்கொண்டு கதைச்ச அந்த கழிவு யாருன்னு தேடிக்கொண்டிருக்கும் போது அந்த கழிவை வந்து தண்டை பாட்டிலேயே வந்து பி பி என்னன்னு தான் அவர் வாட்ஸ்அப் பேரே வந்து பி என்னன்னு தான் வச்சிருக்காரு. அது உண்மையாக ஒரு பி தான். இந்த இது வந்து தன்னை வந்து தானே வந்து அறிமுகம் செய்யுது. அது தானே வந்து செய்யல, அது வந்து ஒரு பலி ஒரு கருப்பாடு. அதை வந்து பலி பலியாடுன்னு சொல்லலாம். என்ன பின்னுக்கு இருக்கிறார்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பின்னுக்கு இருக்கிறார்கள் வந்து இப்படிப்பட்ட இந்த இளம்பட்டு இளங்குட்டுவன் குட்டுவனையும் இப்படி பிரியன் போன்றவங்களையும் தான் அட்ரஸ் இல்லாதவங்களை தான் அனுப்புவார்கள். அனுப்பி டெஸ்ட் பண்ணுவினோம். அவை ஏன் அப்படி டெஸ்ட் பண்ணினோம்டா உண்மையான போராளிகள் நம்ம எத்தனை பேர் ஒன்றும் இருக்கணும் அண்டு டெஸ்ட் பண்ண முன்னோட்டம் இதை தாங்கள் வேற முதல் வந்து ஒன்றும் உண்மையான போராளிகள் எப்படி எத்தனை பேர் இருக்கிறோம்னு டெஸ்ட் பண்றது தான் இந்த இந்த பாலா மாஸ்டர், இந்த வடி பாலா, இந்த பிரியன், இளங்குட்டவன் இப்படிப்பட்ட வெட்டி பயல்களை தான் நம்ம அனுப்பினோம். அனுப்பி வந்து பலியாடா பாப்பினோம், பலியாடா ஆயினமோ இல்லையோ வந்து பாப்பினோம், டெஸ்ட் பண்ணினோம். இதுக்கு இதே முயற்சி தான் தயா மோகன் தயா மோகனை வச்சு செய்திச்சினோம். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல் வந்து தயாமோனை வச்சு செய்து பார்த்துச்சினோம். அதுவும் வந்து பிழைச்சி போய் நாங்கள் உடைச்சி போட்டோம். தயாமோனையும் உடைச்சது நாங்கள் நான் எல்லாரையும் வந்து அம்பல தயாமோனையும் அம்பலப்படுத்த வேண்டிய காரணம் என்னென்னா ஆமையனுக்கு பின்னால் போனபடியா, சீமானுக்கு பின்னால் போனபடியா தான் நாங்கள் தயாமோனை வந்து கிளிக்க கிளிக்கரிக்க வேண்டிய இதான் நினைச்சு. ஏன்னா அங்கேயே வந்து எங்களுக்கு அலாம் இது அலாம் டிங் டிங் அடி அடிக்க தொடங்கிடுது. இவர் வந்து தயாமோனுக்கு பின்னால் போய்க்க வந்து எங்களோட இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அலாம் அடிக்க தொடங்கிடும். இவர் வந்து பொய் சொல்றாரு. அப்படி பொய் சொல்லும் போது வந்து அவர் வந்து எங்கள் தேசத்தை தயாமோன் வந்து எங்கள் தேசத்தை கொச்சப்படுத்தி உணவு பிரிய ரெண்டும் ஆமை இது ஆமை இது வந்து சீமானுக்கு பரிமாற ரெண்டும் சீ எங்களை தேசத்தை நிழலையே மிதிக்காத சீமானை வந்து இந்த டீம் தான். இந்த இது வந்து வேறு எதுவும் இல்லை. இதுக்கு பின்னால் இருக்கிறது வந்து புலனாய்வுத்துறை வெளிப்புலனாய்வுத்துறைக்கு பொறுப்பா இருந்தவர் தான். இதுக்கு பின்னால் இருக்கிற பாரிஸ்ல இருக்கிற வெளி புலனாய்வுத்துறைக்கு பொறுப்பா இருந்தவர் தான் இந்தியாவுக்கு தப்பி ஓடி இந்தியாவில இருந்து இந்தியாவில இருந்து பாரிசுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த வெளி வெளிப்புலனாய்வுத்துறை அந்த அந்த அவர் தான் ராமனை இதண்டு அந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பெரிய இதன்று சொல்லி ராமனே மாட்டி விட்டார். அதுக்குள்ள அவருக்கு அங்கே வவுனியாவில இருந்து ஒன்று முறை இருக்கிற கேப்சூல் பேக்கில் கேப்சூல் வச்சிருக்கிறேன். இங்கே வந்து இங்கே வந்து ரெண்டு என்ன போல்ஸ் இருக்கு, இங்கே ரெண்டு போல்ஸ் இருக்கு, இங்கே வந்து முப்பது போல்ஸ் இருக்குது. என்ற என்ற கால் வந்து அண்டனா, அண்ட் அவர் வந்து அவர் என்ன ரேடியோ அண்டனா இதுன்றதுக்கு ரேடியோ இப்படி வந்து மற்ற இன்பராசா இப்படி இப்படிப்பட்ட வட்டி பயிர்கள் தான் இப்போ வந்து எங்களை போராட்டத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறான். அதே மாதிரி வந்து இந்த ஐபிசியில் வந்து இருந்த ஒத்தரம் வந்து அந்த ஐபிசியில் இருந்த ஒரு ஒரு தரம் வந்து இறுதி கட்டத்தில் நிக்கல் என்னதை வந்து நான் உங்களுக்கு அடிச்சு சொல்கிறேன். இது எந்த இதுலேயும் வந்து விரட்டு ஒரு மீடியாவில் உண்மையான மீடியா எங்கிட்ட இல்லை. எங்கட மீடியா நான் வந்து மீடியா தானே, எந்த மீடியாவில் வாங்க எல்லாரும் எல்லாரும் வந்து வாங்க உட்கா உட்காருவோம். உட்கார்ந்து நீங்கள் யாருன்றதை வந்து மக்கள் முன்னாடி வந்து அம்பலப்படுத்துவோம். நானும் அதை தொடர்ந்து செய்யத்தான் போகிறேன். எந்த கூடாத குணமே வந்து நான் வெளியே விட்டதும் போக மாட்டேன். வந்து வந்து வெளியே வந்தீங்களா மிர அது மிரட்டு கொலை மிரட்டோட வந்தீங்கண்டா எனக்கு ஒரு இந்த இது வந்து ஆர்வம் கூடிக்கொண்டு போகும். உங்களை பற்றி நான் வந்து நேர்மையாக கதைக்கிறேன். நீங்கள் வந்து அயோக்கியர்கள். அயோக்கியர் உங்களுக்கே இவ்வளோ இது இருந்தா நேர்மையாக பையன் எவ்வளோக்கு எனக்கு வந்து அவ்வளோ ரோசம் இருக்கும். அடுத்து பார்ட் ரெண்டு பாருங்க.